ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்க வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மக்களுக்காக நான். தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களில் ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட மக்களின் வாழ்வு முன்னேற்ற பணியில் அயராது உழைத்தவரே ஹார்வுட் ரா என்பவர். இங்கிலாந்தில் பிறந்து இந்தியாவை தரிசன பூமியாக கொண்டு மிஷினரி பணியை தொடர்ந்தவர். மெத்தடிஸ்ட் இயக்கத்தை சார்ந்த இவர் இங்கிலாந்தில் பிறந்தவர். இந்தியாவில் பணிபுரிய வேண்டும் என்ற ஆர்வம் மேலிட இந்திய மண்ணை நோக்கி இளம் வயதில் புறப்பட்டு வந்தார். இவர் ஓர் அரிய பண்பாளர். எக்காரியமாயினும் நிதானத்துடனும் பொறுப்புடனும் பொறுமையுடனும் கனிவான அன்புடனும் அணுகுவார். சிறந்த நிர்வாகி. ஆன்மீக வாஞ்சையுடன் எதனையும் சாதிப்பதற்கு தளராமல் ஜெபித்தவர். மக்களின் இன்னல்களை அனுபவபூர்வமாக அறிந்து உணர்ந்து அவைகளுக்கு ஏற்றபடி உதவி செய்பவர். தன் வாலிப வயதிலேயே சென்னை மாநகரில் 5க்கும் மேற்பட்ட இடங்களில் ஆலயங்களை நிறுவினார். இங்கிலாந்தில் இதற்கென்று பெரும் பொருளாதார உதவியையும் தளவாட பொருளுதவியையும் பெற்று எழில்மிகு ஆலயங்களை கட்டினார். சென்னை பிராட்வே வெஸ்லி தமிழ் ஆலயம், வேப்பேரியில் உள்ள இம்மானுவேல் மெத்தடிஸ்ட் ஆலயம், பெரம்பூர் பாரக்ஸ் சாலையில் உள்ள ஹார்வுட்ரா நினைவு ஆலயம் ஆகிய ஆலயங்கள் குறிப்பிடத்தக்கதாகும். தமிழில் சரளமாக பேசும் ஆற்றலும் பிரசங்கம் செய்யும் தாளந்தும் நிரம்ப பெற்றவர். கட்டிடக்கலையிலும் சிறந்து விளங்கியவர். அருட்திரு மோனகன், வில்லியம் கவுடி, கெல்லட் ஆகியோருடன் இணைந்து பணியாற்றியார். சென்னை மாநகரில் பல்வேறு பகுதிகளில் காலரா என்னும் தொற்று நோய் பரவிய போது மக்களோடு மக்களாக இணைந்து அவர்களுக்கு தொண்டு செய்தவர். அந்நோயால் பாதிக்கப்பட்ட ஏழை மக்களுக்கு சிகிச்சை அளிக்கும் போது தானும் அவ்வியாதியால் தாக்கப்பட்டார். வியாதியின் கொடுமை அதிகரிக்கவே தனது 34ஆம் வயதில் மாபெரும் சாதனைகளை கிறிஸ்துவுக்காக நிகழ்த்தி அமைதியாய் நித்திரையில் ஆழ்ந்தார். அன்பரே, கிறிஸ்துவின் பணியில் நாம் உலகிற்கு வழங்கும் நன்மைகள் என்ன? மக்கள் நன்மைக்காக எவ்வளவு உதவிகள் நான் செய்கிறோமோ அவ்வளவுக்கு அதிகமாய் நாம் ஆண்டவரின் இதயத்தில் இடம் பிடிக்கிறோம் என்று வாழ்விலிருந்து வாழ்வுக்கு செல்ல வழிகாட்டுகிற வார்த்தைகள். ஆண்டவரே, மக்களுக்கு சேவை செய்யும் நல்மனதோடு எந்த பணியை ஆரம்பிக்க உதவி செய்யும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.